இன்னைக்கு போய்கிட்டு இருக்கு அந்த சின்ன பொண்ணுக்கு. என் பையனை எப்படி அவ இப்படியெல்லாம் பேசலாம்? இவன் ஏசுன ஏசல என் பையன் சாப்பிடாம கொள்ளாம கிடக்கான். இன்னைக்கு அவளை போய்கிட்டு இருக்கு, என்னெல்லாம் கேள்வி கேட்க போறேன்னு பாரு.
எம்மா, அக்கா குழந்தைங்க எல்லாம் எப்படிம்மா இருக்கு? நல்லா இருக்காங்களா?
ஆமா மக்களே, அவங்களுக்கு என்ன நல்லா தான் இருக்காவ. பொங்கலுக்கு இங்கே தான் நின்று அப்படின்னா நான் தான் சரி இங்கே வந்து ரொம்ப நாள் ஆச்சே அப்படின்ட்டு இங்கே வந்தேன். அவ அங்கே தான் நின்று நின்னுன்னு சொல்லிட்டு இருந்தா. அப்புறம் அவங்க மாமியார் வீட்டில இருந்து எல்லாரும் வந்திருந்தாவளா, சரி இங்கன்னா யாருமே இருக்க மாட்டேங்க, நீங்க ரெண்டு பேரும் தானே அப்படின்ட்டு இங்கே வந்துட்டேன்.
ஓ, அவங்க வீட்ல இருந்து வந்திருக்காவளோ?
ஆமா மக்களே, அவங்க வீட்ல இருந்து வந்திருக்காவ. நானும் அங்கே நின்னா நல்லா இருக்காதுல்ல, அதான் வந்துட்டேன்.
ஏ சின்ன பொண்ணு, ஏ சின்ன பொண்ணு, எங்க இருக்க? எங்க தான் போய் தொலைஞ்சாலும் தெரியல. ஐயோ, இவங்க என்ன பண்றாங்க இங்க? இவங்க வந்த விஷயமே நமக்கு தெரியாத, நாம வேற கத்திக்கிட்டே வந்துட்டோம். என்ன நினைச்சாவளோ தெரியல.
அம்பிகா வா அம்பிகா, என்ன அங்கே நின்னுட்ட?
மைனி, நீங்க எப்ப வந்தீங்க?
பொங்கல்லாம் அதான் பையன் கூட பொங்கலை கொண்டாடுவோமேனு வந்தேன். வா உக்காரு.
வாங்க மைனி, நல்லா இருக்கீங்களா? உங்களை பார்த்து எவ்வளவு நாளாச்சு?
ஆமா அம்பிகா, நான் நல்லா இருக்கேன். நீ நல்லா இருக்கியா? பிள்ளைங்க வீட்டுக்காரர் எல்லாரும் நல்லா இருக்காவளா?
ஆ மைனி, எல்லாரும் நல்லா இருக்காவ. நீங்க உங்க பொண்ணு வீட்டுல நிக்கதா சொன்னா, நீங்க இங்க வர விஷயமே என்கிட்ட சின்ன பொண்ணு சொல்லவே இல்லையே.
பொண்ணு வீட்டில் தான் நிற்கலாம்னு நினைச்சேம்மா. அதுக்கப்புறம் அவங்க வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் வந்திருக்காவளா, சரி நாமளும் அங்கே நின்னா நல்லா இருக்காது, பையன் வீட்டிலே பொங்கலை கொண்டாடிவோன்னு இங்கே வந்துட்டேன். நேற்று காலையில தான் வந்தேன் பார்த்துக்க. சரி பொங்கல்லாம் எல்லாரும் வேலை விஷயமா பிஸியா இருப்பீங்க, அதனால பொங்கல்லாம் முடிச்சுட்டு ஒரு நாள் அங்கே வரலான்னு தான் நினைச்சேன்.
அப்படியா? சரி மைனி, கண்டிப்பா வீட்டுக்கு வாங்க. இந்த அண்ணன் நல்லா இருக்காவளா?
ஆமாம்மா, எல்லாரும் நல்லா இருக்காவ. அவருக்கு பஸ்ல அங்கேருந்து இங்கே வரைக்கும் வர முடியாதுல்ல, அதனால பொண்ணு வீட்லயே விட்டுட்டு வந்திருக்கேன்.
ஆ சரி சரி, சாப்பிட்டுட்டீங்களா மைனி?
இல்லம்மா, காய்கறி எல்லாத்தையும் கட் பண்ணி கொடுத்துட்டு வந்திருக்கேன். சின்ன பொண்ணு உள்ள எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கா.
அவளா சமையல் பண்ணுதா?
ஆமா. ஏன்?
சின்ன பொண்ணு சமையலை பத்தி ஊருக்கே தெரிஞ்சிருக்கு, எங்க அம்மைக்கு இன்னும் தெரியல. கண்டுபிடிச்சாவ சின்ன பொண்ணு அவ்வளவுதான்.
இல்ல மைனி, அது சும்மா தான் கேட்டேன். சரி, நான் உள்ள போய் சின்ன பொண்ணை பார்த்துட்டு வரேன்.
ஆ சரி அம்பிகா, போயிட்டு வா. உள்ளதான் நிப்பா, அடிப்படையில நிப்பா.
ஆ சரி மைனி.
அம்பிகா வரும்போது கோவமா தானே கத்திட்டு வந்தா, ஏதாவது பிரச்சனையா இருக்குமோ?
இல்லம்மா, அத்தை வரும்போது எப்பவும் இப்படிதான் கத்திட்டே தான் வருவாங்க.
எப்பவும் வருவாங்களோ? அவங்க வீட்டுல எது எப்ப பார்த்தாலும் சண்டையா இருக்குமே.
ஆமா, அந்த மாமா இருக்கும்போது எப்பவும் சண்டை போட்டுட்டே இருப்பாரு. அவர் இப்ப கிடையாது, எங்கேயோ வெளியூர்ல பிசினஸ் ட்ரிப்புன்னு அப்பப்போ போயிருவாரு. எங்க போறாருன்னு யாருக்கும் தெரியாது.
அவங்க பிள்ளைங்க ரெண்டு பேரும் நல்லா வளர்ந்துருப்பாங்களா, பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
ஆமா ஆமா, பிள்ளைங்களாம் நல்லா வளர்ந்துட்டாவ. பெரியவன் இந்த காலேஜ் படிப்பை முடிச்சுட்டான், இன்னும் அடுத்து வேலைக்கு. பொண்ணு வந்து அடுத்தது பிளஸ் ஒன் போக போறா.
அப்படியா? சரி சரி.
ச்சே, மாமியார் கிழவி மட்டும் வராம இருந்துச்சுன்னா இன்னைக்கு அழகா எங்க அம்மாட்ட போய் சாப்பாடு வாங்கிட்டு வந்திருக்கலாம். இப்படி நான் தனியா கிடந்து சமைக்க வேண்டியது வந்திருக்குமா? சாம்பார், கூட்டு, பொரியல், பாயசம், பப்படம்னு எப்ப நான் இதெல்லாம் பண்ணி முடிக்க போறேன்னு தெரியல. அவ வேற அங்கன போய் சோஃபால இருந்துட்டா அவங்க மயங்கிட்ட பேசிக்கிட்டு. நமக்கு வேற முன்ன பின்ன சமைச்சு பழக்கம் கிடையாது. எப்ப இதெல்லாம் முடிச்சுட்டு நாம சாப்பிட போறோம்னு தெரியலையே. இப்ப ஏன் மணி பன்னெண்டரை ஆவு. அழகா எங்க அம்மைய பொங்கலுக்கு இங்கே கூப்பிட்டுருக்கலாம், எல்லாம் எனக்கு செஞ்சு தந்திருக்கும். வயிறு வேற என்னான்னு பசிக்கி.
ம் பெரிய ஹோட்டல் ஷெஃப் மாதிரில அவ வேலை பார்த்துட்டு இருக்கா. ஒரு மண்ணும் பண்ண தெரியாது. என்னத்த பண்ணி வச்சிருக்காளோ தெரிய மாட்டேங்குது. ஏ சின்ன பொண்ணு,
இது யாரு நம்மளை தேடி வந்திருக்காவ? அட சித்தி வாங்க. என்ன சித்தி பொங்கல்லாம் விட்டாச்சா? என்ன இங்க வந்திருக்காளா இருக்கு? நான் என்ன பண்ணுங்கனோ ஏது பண்ணுங்கனோன்னு பார்த்துட்டு போலான்னு வந்தீங்களோ?
நீ என்ன பண்ணா எனக்கு என்ன சின்ன பொண்ணு, நான் உன்கிட்ட நல்லா நாலு வார்த்தை கேட்டுட்டு போலான்னு தான் வந்தேன்.
என்ன சித்தி கோவமா இருக்கீங்க, ஏதாவது பிரச்சனையா?
நீ பண்ண வேலைக்கு கோ- கோவப்பட்டு ஏசுறது இல்ல, தூக்கி போட்டு நாலு மிதி மிதிச்சாலும் என் கோவம் போகாது.
என்னாச்சு சித்தி, நான் எதுவும் தப்பு பண்ணிட்டேனா? சித்தி எதுனாலும் டக்குன்னு சொல்லுங்க. ஏசுறதா இருந்தா டக்குன்னு ஏசிட்டு போங்க சித்தி, எனக்கு நிறைய வேலை கிடக்கு.
சின்ன பொண்ணு, எனக்கு வர ஆத்திரத்துக்கு.
ஏ அம்மா, இது என்ன கோவம்? எதுனாலும் சொல்லுங்களேன்.
நீ கார்த்திகிட்ட என்ன சொன்ன?
கார்த்திகிட்ட நான் என்ன சொன்னேன்? அவனை பார்த்தே ரெண்டு நாள் ஆவ துணி எடுக்க போகும்போது பார்த்தது, அதுக்கப்புறம் நான் அவனை பார்க்கவே இல்லை.
அதான் துணி எடுக்க போகும்போது அவனுக்கு என்ன சொல்லி ஏசுன?
அவனை நான் என்ன சொன்னேன்? ஒண்ணுமே சொல்லலையே. ஏன் சித்தி என்னை பத்தி ஏதாவது சொன்னானா?
என்கிட்ட எதுவும் சொல்லல. அவன் ஃப்ரெண்டு தினேஷ் வந்திருந்தான், அவன் கிட்ட தான் இருந்து புலம்பிட்டு இருந்ததை நான் கேட்டேன்.
புலம்பிட்டு இருந்தானா? இவனை நம்ம என்ன சொன்னோன்னு புலம்பிட்டு இருக்கான்.
சின்ன பொண்ணு, நீ அந்த பொண்ணு சுவாணி கிட்ட பேசக்கூடாதுன்னு கார்த்திகிட்ட சொன்னியோ?
ஓ அந்த விஷயமா? அது ஒரு சப்ப மேட்ரு. இருங்க, நான் சமையல் வேலையெல்லாம் முடிச்சிருக்கேன், அதுக்கப்புறம் இதை பத்தி பேசலாம்.
ஏன் உனக்கு மட்டும் தான் சமையல் வேலையில இருக்கோ? எனக்கு வீட்டுக்கு போகணும். நான் இதை பத்தி கேட்டுட்டு போலான்னு தான் வந்தேன்.
சித்தி வேலையெல்லாம் விட்டுட்டு வந்து கேட்கக்கூடிய விஷயமா இது?
ஆமா, அவன் என்னாடு வருத்தப்பட்டுட்டு இருக்கான் தெரியுமா? எனக்கு பார்க்கறதுக்கே கஷ்டமா இருக்கு சின்ன பொண்ணு. அதுக்கு தான் நான் உங்ககிட்ட வந்து கேட்டுட்டு போலான்னு வந்தேன்.
அவன் எதுக்கு வருத்தப்படணும்? நான் ஒன்றும் அந்த பிள்ளைகிட்ட இனிமே நீ பேசவே கூடாது, பழகவே கூடாதுன்னு சொல்லலையே. இப்போதைக்கு அந்த பிள்ளைய படிக்க விடு. அவ பின்னாடி இப்படி சுத்தி வீட்டுல எதுவும் தெரிஞ்சிட்டுனா மாதிரி அவங்க அம்மா அப்பா கஷ்டப்படுவாங்க. இவ்வளவு தானே சொன்னேன், இதுல என்ன தப்பு இருக்கு?
இதனால அவன் எவ்வளவு கஷ்டப்படுகான்னு உனக்கு தெரியாது சின்ன பொண்ணு. நீ இங்க இருக்க, அவன் என்னாடு ஃபீல் பண்ணுகான்னு தெரியுமா?
சித்தி நான் ஒரு விஷயம் கேட்கறேன், தப்பா நினைக்காதீங்க. நம்ம கீர்த்தி படிச்சுட்டு தானே இருக்கா, அவ பின்னாடி இந்த மாதிரி ஒரு பையன் சுத்தி நடந்தா நீங்க அதை ஒத்துக்குவீங்களா? இல்ல கார்த்தி தான் அதை ஒத்துக்குவானா?
அவளோட விருப்பம் இல்லாம சுத்தினா யாருக்கா இருந்தாலும் கோவம் வரதானே செய்யும். இங்க அப்படி கிடையாதுல்ல, அந்த பிள்ளைக்கும் கார்த்தியை பிடிச்சிருக்கு, அப்புறம் என்ன?
அந்த பிள்ளைக்கும் கார்த்தியை பிடிச்சிருக்குதான், அதை நான் தப்புன்னு சொல்லல. இந்த லவ் பண்ணதுக்கு எடுக்கிறதுக்குன்னு ஒரு வயசு இருக்குல்ல. அந்த பிள்ளை இப்பதான் பிளஸ் டூ படிக்கி, இன்னும் காலேஜ்லாம் படிக்கணும், வேலைக்கு போகணும். இதுக்கு முன்னாடி வீட்டுல இப்படி ஏதாவது ஒரு விஷயம் தெரிஞ்சிட்டுனா மாதிரி அந்த பிள்ளைய படிக்க விடுவாங்களா? நம்ம கீர்த்தி தான் இப்படி பண்ணா நம்ம சும்மா இருப்போமா பார்த்துட்டு? நமக்கு எவ்வளவு கவலையா இருக்கும். உங்க பொண்ணுக்குன்னா ஒரு நியாயம், அடுத்த வீட்டு பொண்ணுக்குன்னா ஒரு நியாயமோ? இதனால அந்த பிள்ளையோட படிப்பு கெட்டு போச்சுன்னா என்ன ஆகும் சித்தி? நீங்களே யோசிச்சு பாருங்க. ராணி அக்காளுக்கு இதை பத்தி தெரிஞ்சதுன்னா நம்ம எல்லாரையும் தானே தப்பா நினைப்பாவ. கார்த்தி ஒன்னும் நான் பிடிச்சி திட்டெல்லாம் ஒன்றும் இல்லை, இந்த விஷயத்தை பத்தி சொன்னேன், அவனும் புரிஞ்சுக்கிட்டான். என்ன இப்ப இந்த விஷயத்தை பத்தி நினைச்சு ஃபீல் பண்ணுகானா இருக்கும். ஏன்னா நான் இப்ப வரைக்கும் அவனை எதுவுமே சொல்லி திட்டது கிடையாதுல்ல.
அவன் ஃபீல் பண்றதுனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எப்பவுமே பார்த்துட்டு பேசிக்கிட்டு இருக்கக்கூடியவங்க திடீர்னு பேசல பார்க்கலன்னு வரும்போது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். இனி அவனும் வேலைக்கெல்லாம் போகணும். வேலைக்கெல்லாம் போய் ஒரு நல்ல வேலை வாங்கி அந்த பிள்ளையும் காலேஜ் படிப்புலாம் முடிக்கட்டும், நாமளே போய் கேட்போம். அதுக்கு முன்னாடி இதெல்லாம் வேண்டான்னு அவன்கிட்ட சொன்னேன். அது தப்பா இல்லையா? நீங்களே சொல்லுங்க. நம்ம கீர்த்தி கிட்டனால நம்ம இப்படி தானே சொல்லியிருப்போம். சொல்லுங்க சித்தி, நம்ம கீர்த்தி இப்படி பண்ணியிருந்தா நம்ம என்ன பண்ணியிருப்போம்?
ஆமா, நீ சொல்லது கரெக்டு தான்.
அப்புறம் என்ன, நான் அவனை திட்டெல்லாம் ஒன்றும் இல்லை. என் மனசுல பட்டதை சொன்னேன். இன்னும் கார்த்திக்கு அந்த பிள்ளை முன்னாடியே சுத்தணும்னா சுத்தட்டும், எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. என்ன ராணி அக்காளுக்கு தெரியும் போது கஷ்டப்படுவாங்க, அதனால உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல. போவாங்க, நீங்க உங்க பையன்கிட்ட போய் நான் சொன்னேன்னு சொல்லுங்க, அந்த பிள்ளை பின்னாடியே சுத்ததுக்கு.
இல்ல சின்ன பொண்ணு, அது வந்து அவன் ஃபீல் பண்றது பார்த்ததும் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்து. இதுக்கு முன்னாடி அவன் இப்படி இருந்து நான் பார்த்ததே கிடையாது, அதுக்கு தான்.
ஆ லவ் பண்றவங்க இது எல்லாத்தையும் கடந்து தான் வரணும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தயவு செஞ்சு இந்த விஷயத்துக்கு நீங்க கார்த்திக்கு சப்போர்ட் பண்ணிட்டு தெரியாதீங்க. என் மனசுல பட்டதை சொன்னேன். இது தப்புன்னா நீங்க என்கிட்ட பேசக்கூட வேண்டாம், எனக்கு பிரச்சனை இல்லை. இது மாதிரி என்ன ஒரு விஷயம் வந்தாலும் கடைசியில அது பொம்பளை பிள்ளைங்களுக்கு தான் பிரச்சனையா இருக்கும். ஆம்பளை பசங்களுக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. நாளைக்கு ஊருக்குள்ள இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணிட்டு திரிஞ்சிட்டு இருக்காங்கன்னு தெரிஞ்சதுன்னா எவ்வளவு கேவலம் அவங்க வீட்டுல உள்ளவங்களுக்கு. அதெல்லாம் பத்தி யோசிக்கணும்ல. யோசிக்காம நீங்க என்ன பிடிச்சி திட்டதுக்குன்னு இங்க வந்திருக்கீங்க காலங்காத்தால.
இல்ல நான் யோசிச்சிருக்கணும் சின்ன பொண்ணு, ஏதோ என் பையன் இப்படி ஃபீல் பண்ணிட்டு இருக்கானே நினைச்சிட்டு நானும் வந்துட்டேன்.
எப்ப பார்த்தாலும் பையன் பையன் பையனை தலைமையில தூக்கி வச்சுட்டு ஆடாதீங்க. அவன் தப்பு பண்ணா கண்டிக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் கத்துக்கோங்க. இந்த விஷயத்தை பத்தி அவன் உங்ககிட்ட எதுவும் பேசினானா?
இல்ல என்கிட்ட எதுவும் பேசல, தினேஷ் கிட்ட பேசிட்டு இருந்தான். அதை தான் அவனும் இப்படிதான் சொன்னான், அந்த பிள்ளை படிக்கக்கூடிய பிள்ளைலாம், அதனாலதான் அந்த அக்கா அப்படி சொல்லியிருக்கோம், நீ எதுவும் ஃபீல் பண்ணாத அப்படின்ட்டு சொன்னான்.
ஆ அந்த சின்ன பையனுக்கு இருக்கக்கூடிய அறிவு கூட உங்களுக்கு கிடையாதா? கார்த்தி உங்ககிட்ட இந்த விஷயம் பத்தி பேசினா நீங்களே சொல்லுங்க. அவனுக்கு எடுத்து சொல்லி புரிய வைங்க, புரியுதா?
ஆ சரிம்மா.
சரி, வீட்டுல சமையல் வேலையெல்லாம் முடிஞ்சா காலையில இந்த விஷயத்த கேட்க வந்திருக்கீங்க?
ஆமா சின்ன பொண்ணு, சமையல் வேலையெல்லாம் முடிஞ்சு இந்த பிள்ளைங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும். தினேஷே வீட்டில் சாப்பிட கூப்பிட்டுருந்தானா, அதான் அவன் காலையில வந்தான்.
ஏன் தினேஷ் வீட்டுல பொங்கல் எதுவும் போடலையோ?
ம் ம் அவங்க வீட்டில் எல்லாருக்கும் அதுக்கு தான் நேரம். எல்லா வருஷமும் அவனை நம்ம வீட்டில் தான் சாப்பிட கூப்பிடுவேன். இன்னைக்கும் சாப்பிட கூப்பிட்டே வந்திருக்கான். அப்பதான் ரெண்டு பேரும் இதை பத்தி பேசிட்டு இருந்தாங்க. கேட்டது எனக்கு ஒரே வருத்தமா போச்சு. அதான் உங்ககிட்ட கேட்டல் பண்ணலான்னு வந்தேன். நீ எதுவும் தப்பா நினைச்சுக்காத சின்ன பொண்ணு.
ஆ சரி சித்தி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருங்க, நான் உங்களுக்கு ஜூஸை தான் போட்டு எடுத்துட்டு வரேன்.
வேண்டாமா, நீ சமையல் வேலையெல்லாம் பாரு, நான் அப்புறமா வாரேன் சாயந்தரம் போல.
ஆ சரி சித்தி, போயிட்டு வாங்க.
ச்சே, தேவையில்லாம நம்ம சின்ன பொண்ணை தப்பா நினைச்சிட்டோம். அவ சொன்னதுக்கு அப்புறம் தான் என் புத்திக்கு உரைக்கி. சின்ன பிள்ளைலாம் அந்த பிள்ளைக்கு வீட்டில் எதுவும் பிரச்சனை ஆயிட்டுனா கரெக்டு தான். நம்ம கீர்த்திக்கு எப்படி எதுவும் பிரச்சனை ஆச்சுன்னா நம்ம பார்த்துட்டு சும்மா இருப்போமா? ச்சே, தேவையில்லாம சின்ன பொண்ணை தான் தப்பா நினைச்சிட்டோம்.
ஐயோ கடவுளே, இது ஒரு பிரச்சனைன்னு தூக்கி பிடிச்சிட்டு வந்திருக்காங்க நம்ம கிட்ட கேள்வி கேட்கறதுக்கு. எனக்கே எங்க கூட்டு பொரியல் பண்ண தெரிய மாட்டேங்குது, என்னத்தை பண்ணதுக்குன்னு தெரியாம நான் முழிச்சிட்டு இருக்கேன். இதுல இது வேற.
ஏங்க?
என்ன ஜனனி, ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டியா?
ஆமாங்க, ரொம்ப ஆட்டா இருந்துச்சு, அதனால தான் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துட்டேன். ஏன் இந்த ட்ரெஸ் நல்லா இல்லையோ?
<laughs> நீ இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டு ரொம்ப நாள் ஆச்சா, அதனாலதான் அப்படியே பாக்கேன்.
அத்தை தாங்க எடுத்து தந்தாங்க. நான் எப்போ இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் போடுவேன்ல, உனக்கு இது அழகா இருக்கும் அப்படின்னு சொல்லி எடுத்து தந்தவ.
சரிப்பா, இதுல வந்து இரி.
ஜனனி, அம்மா என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
அத்தை கிச்சன்ல தான் சமையல் வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. நான் காய்கறி எல்லாம் கட் பண்ணி கொடுத்தேன்.
அவங்க கூட நின்று ஏதாவது ஹெல்ப் பண்ணிருக்கலாம்ல?
நான் ஹெல்ப் பண்ணுங்கன்னு தான் சொன்னேன். ஆனா அவங்க தான் வேண்டாம் நான் பாத்துக்கிட்டேன், நீ ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கோ அப்படின்னு சொன்னாங்க.
ஓ, அவங்களே சொல்லிட்டாங்களா? அப்ப பிரச்சனை இல்லை.
ஏங்க இன்னைக்கு நம்ம கொஞ்சம் வெளியே போயிட்டு வருவோமா?
மேடம்க்கு எங்க போகணும்?
இல்ல சும்மா தான், அப்படியே உங்க கூட வெளியே போய் ரொம்ப நாள் ஆச்சுலாம். எங்க பாட்டி வீட்டுக்கு, சித்தி வீட்டுக்கு, மாதிரி அப்படியே உங்க ரிலேட்டிவ் வீட்டுக்கு தான் போகணும்னா போயிட்டு வந்துடலாம்.
இப்ப என்ன, உனக்கு என் கூட வெளியே வரணும் அவ்வளவுதானே?
நீங்க ஃப்ரீயா இருக்கீங்கன்னா கூட்டிட்டு போங்க.
சரி சரி போலாம்.
எங்க இந்த ட்ரெஸ் எனக்கு நல்லா இருக்கா?
உனக்கு என்ன ட்ரெஸ் போட்டாலும் அழகா இருக்குமே ஜனனி. இது என்ன சூப்பரா இருக்கு.
அத்தை தான் எடுத்து தந்தவ. எங்க நம்ம அந்த வீட்டுக்கு போறதை பத்தி நீங்க பேசுனீங்களா உங்க அம்மா கிட்ட?
இல்ல ஜனனி, இன்னும் நான் அதை பத்தி எதுவும் பேசல. பொங்கல் முடியட்டும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கேன். இன்னைக்கு நைட்டு அவங்க கிட்ட பேசிடலாம். எனக்கு என்னமோ அவங்க வருவாங்கன்னு தோணல.
அப்படியா, வரமாட்டாங்களோ?
தெரியல ஜனனி, பேசி பார்க்கணும். எதுக்குன்னா நான் சின்ன வயசுல இருக்கும்போதே நாங்க இந்த வீட்டுக்கு வந்தாச்சு. திடீர்னு இந்த வீட்டை விட்டுட்டு இன்னொரு வீட்டுக்கு போகணும்னா அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா தானே இருக்கும்.
இல்லைங்க, நான் எதுக்கு சொல்லுங்கன்னா என்னதான் இருந்தாலும் இதுவும் வாடகை வீடு தானே, சொந்த வீடாக இருந்தால் பிரச்சனை இல்லை, நம்ம இங்கேயே இருந்திருக்கலாம். நான் சொல்றதுனால நீங்க எதுவும் என்ன தப்பா நினைச்சுக்காதீங்க. நீங்க எங்க இருக்கீங்களோ அங்கேயே நானும் இருப்பேன், எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா பூமாரியும் பெரிய பிள்ளை ஆயிட்டாலாம், அவளுக்குன்னு செப்பரேட்டா ஒரு ரூம் வேணும் படிக்கிறதுக்கு, ட்ரெஸ் மாத்துறதுக்கு அப்படி இப்படின்னு. நான் அதை யோசிச்சு தான் சொன்னேன். நீங்க எதுவும் என் மேல தப்பா நினைச்சுக்காதீங்க.
இல்ல ஜனனி, எனக்கு நீ சொல்றது புரியுது. நான் அம்மா கிட்ட இன்னைக்கு பேசி பார்க்கேன், சரியா?
ஆ சரிங்க. பேசாம நம்ம இன்னைக்கு சாயந்தரம் அவங்களே வெளியே கூட்டிட்டு போயிட்டு வருவோமா?
ஏன் ஜனனி, நீ என் கூட தனியா வரணும்னு ஆசைப்பட்ட?
அப்படிலாம் இல்லைங்க, சும்மா வெளியே போகணும்னு நினைச்சேன், அவ்வளவுதான். நம்ம எல்லாரும் சேர்ந்து வெளியே போனதே இல்லைல்ல, நம்ம எல்லாரும் சேர்ந்து வெளியே போயிட்டு நைட்டு வெளியே சாப்பிட்டுட்டு வருவோம்.
சரிம்மா, அப்ப பூமாரிக்கிட்டே அம்மா கிட்டயுமே சொல்லு.
ஆ சரிங்க.